சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் கார்மெண்ட்ஸ் அண்ட் பேஷன் ஒர்க்கர்ஸ் யூனியன் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தாக்கல் செய்த அரசாணை எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தை உடனடியாக அமல்படுத்த கோரி தமிழ்நாடு அரசை கண்டித்து தொழிலாளர்களின் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் garment and fashion workers union தலைவர் சுஜாதா மோடி தலைமை உரை நிகழ்த்தினார். இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு சிஐடியு பொதுச் செயலாளர் சுகுமாரன், தமிழ்நாடு ஏஐடியுசி பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், NTUI பொதுச் செயலாளர் கௌதம் மோடி, தமிழ் மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க தலைவர் சுப்பு, NFIW மாநில தலைவர் மஞ்சுளா, சுயாட்சி இயக்கம் மேரி லிலி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஸ்ரீலா, அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சித்ரகலா, GAFWU துணைத் தலைவர் தனலட்சுமி, GAFWU Tiruvallur மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா, GAFWU Chennai மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வேணி ஆகியோர் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய garments and fashion workers union பொதுச் செயலாளர் பழனி பாரதி பேசுகையில், கடந்த இருபத்தைந்து வருடங்களாக குறைந்தபட்ச ஊதிய குழுவை அமைக்காமல் பத்து வருடங்களுக்கு மேலாகியும் தையல் தொழிலாளர்களுக்கு சம்பளம் திருத்தம் செய்யவில்லை என்றும், இதற்காக garments and fashion workers union பல வருடங்களாக அரசுக்கு மனுக்கள் கொடுத்தும் போராட்டங்கள் நடத்தியும் நடவடிக்கை இல்லாததால் சென்னை உயர்நீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்தையும் அணுகிய பிறகு மாநில அரசு சம்பள திருத்த ஆணை வெளியிடுகிறது. தமிழக அரசு ஆணையை வெளியிட்ட பிறகும் கம்பெனி முதலாளிகள் தன்னுடைய பணபலத்தால் அரசு அதிகாரிகளை தனக்கு சாதகமாக்கி ஆணையை நிறைவேற்ற விடாமல் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெறுவதும் நிர்ணயிக்கப்பட்ட சம்பளத்தை குறைப்பதும் என தொழிலாளர்கள் விரோத போக்கால் பெண் தொழிலாளர்களை முதலாளிகளும் தொழிலாளர்கள் துறையைச் சேர்ந்த அரசு அதிகாரிகளும் தொடர்ந்து வஞ்சித்து வருகின்றனர். எனவே garments and fashion workers union தையல் தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய இரண்டு முறையில் எட்டு வருடங்கள் சம்பள திருத்தம் செய்யவில்லை என்றும், நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்ட ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளிட்ட அரசாணை எண் ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்தை ஏன் அமல்படுத்தக்கூடாது என்றும், அரசாணை எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தின் படி ஊதிய உயர்வை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று கூறினார். மேலும் கார்மெண்ட்ஸ் தொழிலாளர்களுக்கான ஊதிய நிர்ணய குழுவை உடனடியாக அமைத்திட வேண்டும். கார்மெண்ட்ஸ் தொழிலாளர்களுக்கான ஊதிய நிர்ணய குழுவில் கார்மெண்ட்ஸ் அண்ட் பேஷன் ஒர்க்கர்ஸ் யூனியனை இணைத்திட வேண்டும். அரசாணை எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த தேதியிலிருந்து ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஊதிய உயர்வுடன் அரியர்ஸ் தொகையை வழங்கிட வேண்டும் என்றும், தமிழக முதல்வரின் விடியல் ஆட்சியில் எங்கள் கோரிக்கை நிறைவேறும் என்று நம்புகிறோம் என்று கூறினார். இதில் கிளை தலைவர் நந்தினி நன்றி உரை நிகழ்த்தினார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தொழிலாளர்களை ஏமாற்றாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன்.
ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆணையை நிறைவேற்றிவிடு. சுரண்டாதே, சுரண்டாதே.
என்னுடைய பேர் Palani Bharathi, garment and fashion workers union. கடந்த பத்து வருடங்களாக கார்மெண்ட்ஸ் தொழிலாளர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் பெண் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய இந்த கார்மெண்ட்ஸ் தொழிலில் கார்மெண்ட்ஸ் குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் அடிப்படையில் மாநில அரசு நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை சம்பள திருத்தம் செய்யணும். ஆனால் பத்து வருடங்களாக சம்பள திருத்தம் செய்யவில்லை. இது குறித்து நாங்கள் பல முறை மனுக்கள் அளித்தும் போராட்டங்கள் நடத்தி உச்சநீதிமன்றம் வரை வழக்கு எடுத்துச் சென்றோம். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜீவோ வெளியிட்டார்கள். அந்த ஜீவோவில் ஒரு கணிசமான தொகை வந்து தொழிலாளருக்காக நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த ஜீவோவை உடனடியாக நியமன நிறைவேற்ற சொல்லி பல முறை நாங்கள் மனுக்கள் கொடுத்தும் போராட்டங்கள் நடத்தியும் செய்திருக்கோம். ஆனால் யாருக்கும் தெரியாமல் தமிழக அரசு ஜிஓ டுவெண்ட்டி நைன், அதாவது ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு பதிலாக மாற்றி ஜிஓ டுவெண்ட்டி நைன் என்ற ஒரு ஆணையை கொண்டு வந்து அதில் தொழிலாளர்களுக்கு பத்து வருஷம் காத்திருந்த தொழிலாளர்களுக்கு வெறும் அந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் மட்டுமே நிறைய நியமனம் செய்து இது கண்டிக்கத்தக்கது. பெண்களுடைய அரசு என்று சொல்லக்கூடிய திமுக அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு உத்தர ஆணையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அதே சமயம் கடந்த நாற்பது இருபத்தி ஐந்து வருடங்களாக குறைந்தபட்ச ஊதியத்துக்கான குழு அமைக்கப்படாமலேயே இருந்தது. அந்த குழுவை உடனடியாக அமைத்து உடனடியாக ஆய்வு செய்து வருடம் நான்கு வருடங்களுக்கு ஒருமுறை தொடர்ந்து அந்த தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு செய்ய வேண்டும். எங்களது இன்றைய போராட்டத்தினுடைய கோரிக்கை ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆணையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்.